இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்வீர் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று சொல்லி. உலகத்தை நாம் உற்று பார்க்கையிலே அநேகர் அநேக விதமான நம்பிக்கையிலே ஓடிக்கொண்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக மனிதன் மனிதனை நம்பி ஓடுகின்ற அனுபவத்திலே அவன் மோசம் போக்கப்படுகிறதை கண்டு கலங்கி நிற்கிற ஒரு அனுபவத்தையும் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே பார்க்க முடியும். ஐயோ, நான் இவனை நம்பினேன், எல்லாவற்றையும் இழந்து போனேனே என்று சொல்லி தனிமையிலே புலம்பிக் கொண்டிருக்கின்ற நபர்களுடைய வாழ்க்கையை கூட நாம் தெளிவாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அவரையே நாம் நம்புகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு பூரண சமாதானத்தை கொடுக்கிறார். வேதம் சொல்லுகிறது, ஒருவரும் தரக்கூடாத சமாதானம் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். சங்கீதம் 26:1, 32:10, 39:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். கர்த்தரை நம்புகிறவனோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை என்று சங்கீதக்காரர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தைகளை நாம் வாசிக்க முடியும். தாவீது அரசனுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நம்பிக்கையாக கொண்டு அவர் வாழ்ந்தார் என்பதை குறித்து வார்த்தைகள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எரேமியா 17:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தரை நம்புகிறவன் பாக்கியவான் என்று வசனம் சொல்லுகிறது. நாகூம் 1:7 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று வார்த்தை மிக ஆழமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எந்த ஒரு மனிதன் கர்த்தராகிய ஆண்டவரை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி வாழ்கிறானோ அவனை ஆண்டவர் நன்றாய் அறிந்திருக்கிறார் என்று நாம் வேத வாக்கியங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது, எசேக்கியா என்ற ஒரு ராஜா கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அது மாத்திரமல்ல, ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தான். வேதம் சொல்லுகிறது, அவன் கர்த்தரை நம்பினதிலே அவனுக்கு பின்னும் அவருக்கு முன்னும் வேறு எந்த ஒரு ராஜாவும் இல்லை. எனவே ஆண்டவர் அவன் சென்ற இடமெல்லாம் அவனுக்கு அனுகூலமாக்கி கொடுத்தார் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உலகத்தில் உள்ளவர்களை நம்பி ஏமாந்து போன ஒரு அனுபவத்திலே காணப்படலாம். ஏன்? உன்னோடு கூட நன்றாய் பழகினவர்கள் அல்லது உன்னோடு கூட பயணித்தவர்கள் அல்லது உன்னோடு கூட உணவருந்தியவர்கள் கூட உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாய் இல்லாதபடிக்கு உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். இந்த எசேக்கியா ராஜா ஆண்டவரை நம்பினான். எனவே அவன் சென்ற இடமெல்லாம் அனுகூலமாயிற்று. விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் ஏமாற்றப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம், அல்லது நீங்கள் அவமதிக்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே காணப்படலாம், அல்லது உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகராய் காணப்படலாம். இன்னும் நாம் சொல்ல போக வேண்டும் என்றால் உன் சொந்த குடும்பமே உன்னை மறந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர்களாக அவரையே சார்ந்து அவரையே நம்பி இருக்கின்ற பொழுது கர்த்தர் உன் பிரயாசங்களை வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தர் நீ செல்கின்ற இடமெல்லாம் உனக்கு அனுகூலமாக்கி தருகிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருப்பார். அவர் உனக்காக பயங்கரமான காரியங்களை செய்வார். பயங்கரம் என்ற வார்த்தை ஆங்கிலத்திலே மார்வலஸ், வண்டர்ஃபுல் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எனவே விசுவாச வாழ்க்கையிலே நீங்கள் இன்றைக்கும் என்றைக்கும் என்றென்றைக்கும் கர்த்தரையே நம்புங்கள். அவர் உங்களுக்கு போதுமானவராக இருக்கிறார். அவர் உங்களுக்கு பரிபூரணமான ஒரு சமாதானத்தை கொடுப்பார், மகிழ்ச்சியை கொடுப்பார். அதிலே அழுகை இல்லை, வேதனை இல்லை. அதிலே ஆண்டவர் கொடுக்கின்ற பூரண சமாதானம் நிறைவாய் இருக்கும். எனவே இந்த நாளிலும் கர்த்தரையே சார்ந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்துவையே நம்புங்கள். அவர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருந்து உங்களை அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் நிறைய பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். வாழ்க்கையில உம்மை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டிருக்கவும், உம்மை நம்பி வாழவும், அப்படிப்பட்டவர்களை உம்முடைய கிருபை பலமாய் சூழ்ந்து கொள்ளவும் வேண்டும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும். உம்மை நம்பி அநேக அற்புதங்களை சுதந்திரத்தவர்களை கிருபை தாரும். கர்த்தர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்ற வசனம் இவர்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.